Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர் திருவிழாவில் நடந்த விபரீதம், பறவை காவடி கவிழ்ந்ததில் ஒருவர் படுகாயம். தென்னகோனை பதவி நீக்க நாடாளுமன்றத்தால் முடியாது, கம்மன்பில தெரிவிப்பு. மூன்று வாகனங்கள் ஒன்றோடொன்று மோதி விபத்து, பலர் வைத்தியசாலையில் அனுமதி. இளைஞன் மீது காவல்துறையினர் கொலைவெறி தாக்குதல், வெளியான தகவல். தையிட்டியில் திறந்து வைக்கப்பட்டுள்ள மற்றொரு சட்டவிரோத கட்டடம், போலீசார் குவிப்பு. மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த உயர்கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர் கைது. 27 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், பலர் பலி. கோர விபத்தில் சிக்கியது விமானம், பயணித்த அனைவரும் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். பொகவந்தலாவை செப்பல்டன் தோட்ட கோவில் வருடாந்த தேர் திருவிழாவில் பறவை காவடி ஏற்றிய டிராக்டரின் ட்ரெய்லர் கவிழ்ந்ததில் ஒருவர் படுகாயமடைந்ததாக பொகவந்தலாவை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று பகல் இடம்பெற்றுள்ளது. டிராக்டரின் ட்ரெய்லரில் இணைக்கப்பட்டிருந்த பறவை காவடி கூர்முனைகளில் தொங்கிய நபருடன் சேர்ந்து வீதியை விட்டு விலகி தேயிலை தோட்டத்தில் கவிழ்ந்துள்ளது. பின்னர் தாங்கியில் தொங்கிக் கொண்டிருந்த நபரை மீட்டு கோவிலுக்கு ஊர்வலம் அழைத்து சென்றுள்ளனர். டிராக்டரின் ட்ரெய்லர் சமநிலை இழந்து டிராக்டர் வீதியை விட்டு விலகி சென்றதால் குறித்த விபத்து ஏற்பட்டதாக பொகவந்தலாவை போலீசார் தெரிவித்துள்ளனர். நீதிமன்றத்தின் உத்தரவு நடைமுறையில் இருக்கும் நிலையிலும் நீதிமன்றத்தில் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையிலும் தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது குறித்து நாடாளுமன்றத்தினால் எந்தவொரு தீர்மானத்தையும் எடுக்க முடியாது என முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து தேசபந்து தென்னகோனை நீக்குவதற்கான யோசனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆனால் அது தவறான தகவலாகும். அவ்வாறு தேசபந்து தென்னகோனை தற்போது போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்க முடியாது. தற்போது நாட்டில் நீதிமன்ற தடை உத்தரவுக்கு உள்ளாகியுள்ள போலீஸ் மா அதிபருடன் பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரும் இருக்கின்றார். வழக்கு விசாரணைகள் நிறைவடையும் வரை தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபருக்குரிய பணிகளை செய்வதற்கு நீதிமன்றத்தால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறெனில் தற்போதும் தேசபந்து போலீஸ் மா அதிபர் ஆவார். நீதிமன்றத்தின் உத்தரவு நடைமுறையில் இருக்கும் நிலையிலும் நீதிமன்றத்தில் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையிலும் அது குறித்து நாடாளுமன்றத்தால் எந்தவொரு தீர்மானத்தையும் எடுக்க முடியாது. அவ்வாறானதொரு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அது நேரடியாக நீதித்துறையில் நாடாளுமன்றம் ஆதிக்கம் செலுத்துவதாகவே அமையும்.
எனவே நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் வரை தேசபந்து தென்னகோன் எந்தவொரு தீர்மானத்தையும் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கவோ நிறைவேற்றவோ முடியாது. இந்த விவகாரத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா பொய்க்கூறி நாடாளுமன்றத்தை ஏமாற்றியிருக்கின்றார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பண்டாரவளையிலிருந்து வெள்ளவாயை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று பதுளை பண்டாரவளை பிரதான வீதியில் டோவா பகுதியில் முச்சக்கர வண்டி மற்றும் வேன் மீது மோதியதில் 7 பேர் காயமடைந்து பண்டாரவளையில் உள்ள பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக எல்லா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் 4 பெண்கள் மற்றும் 3 ஆண்கள் அடங்குவதாகவும் அவர்களில் தனியார் பேருந்து நடத்துனர் மற்றும் முச்சக்கர வண்டி ஓட்டுநர் ஆகியோர் அடங்குவார் என்றும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். காயமடைந்த 4 பெண்களும் மற்ற ஆணும் தனியார் பேருந்தில் பயணம் செய்தவர்கள் என்றும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கெஸ்பேவ காவல்துறை புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி உட்பட சிவில் உடையில் இருந்த காவல்துறை அதிகாரிகளால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தாக்குதலில் பாதிக்கப்பட்ட 22 வயது இளைஞர் தற்பொழுது களுபோவில பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் தாக்குதலுக்குள்ளான இளைஞர் பதுக்கையில் உள்ள தனது வீட்டிலிருந்து பெரியந்தலையிலுள்ள தனது சகோதரனின் வீட்டிற்கு வாடகை வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது ஒரு நண்பரை கண்டு வண்டியிலிருந்து இறங்கி பேசிக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் வந்த கெஸ்பேவ காவல்துறையினர் ஜீப் ரக வாகனத்தை கண்டு அங்கிருந்து வேறொரு நபர் தப்பியோடியுள்ளார். இந்த நிலையில் நண்பரிடம் பேசிக் கொண்டிருந்த இளைஞரின் தப்பியோடியவர் யார் என்று காவல்துறையினர் கேட்டபோது தனக்கு தெரியாது என அவர் பதிலளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து குறித்த இளைஞனையும் அவரது நண்பரையும் காவல்துறை அதிகாரிகள் தரையில் தள்ளி தாக்கியுள்ளார்கள். அந்த இடத்தில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு தாக்கப்பட்ட இளைஞனும் அவரது நண்பனும் ஜீப்பில் சிறிது தூரம் அழைத்துச் செல்லப்பட்டு பின்னர் மீண்டும் கீழே இறக்கி மீண்டும் தாக்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட இளைஞன் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு சர்ச்சைகளை தோற்றுவித்திருந்த தையிட்டி திசவிகாரை பகுதியில் ராணுவத்தின் முழு முயற்சியுடன் மற்றொரு சட்டவிரோத கட்டிடம் நேற்று காலை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தையிட்டி காணி உரிமையாளர்கள், அரசியல் தரப்புகள், பொதுமக்கள் என பலரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. திசவிகாரை பகுதியில் கள ஆய்வுகளை மேற்கொண்டு பிரச்சினை நிவர்த்தி செய்யப்படும் என்று பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அறிவித்திருந்த நிலையில் அங்கு அமைக்கப்பட்டுள்ள மற்றொரு சட்டவிரோத கட்டிடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தையிட்டியில் திசவிகாரைக்கு மேலதிகமாக அந்த பகுதியில் மிக ரகசியமான வகையில் வேறு சில சட்டவிரோத கட்டடங்கள் அமைக்கப்பட்டு வந்தன. இராணுவத்தினர் இந்த பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வந்தனர். இது தொடர்பாக ஊடகங்களில் செய்தி வெளியான நிலையில் அதற்கு பதில் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் மறுப்பு தெரிவித்திருந்தார். தான் சம்பவ இடத்தை பார்வையிட்டதாகவும் அவ்வாறான சட்டவிரோத கட்டடங்கள் எவையும் இல்லை என்றும் அவர் கூறியிருந்தார்.
ஆனால் இராணுவத்தால் அமைக்கப்பட்டு வந்த அந்த சட்டவிரோத பௌத்த ஆக்கிரமிப்பு கட்டடங்களே நேற்று மத வழிபாடுகளுக்கு பின்னர் கையளிக்கப்பட்டன. அந்த கட்டடங்கள் பிக்குகள் தங்குவதற்கான மடாலயமாக இருக்கலாம் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. குருநாகல் பகுதியில் உள்ள தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் 10 மாணவிகளை தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக இம்சித்த சம்பவம் தொடர்பில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மாணவர்கள் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபருக்கு சொந்தமான உயர்கல்வி நிறுவனத்தில் கல்வி நோக்கங்களுக்காக பதிவு செய்யப்பட்ட மாணவிகள் தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக இம்சிக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கடந்த 3 மாதங்களுக்குள் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாக 22 பேர் பலியாகியுள்ளதாக போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. கடந்த ஜனவரி 1ஆம் தேதி தொடக்கம் இதுவரையான காலப்பகுதிக்குள் 27 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் காரணமாக 22 பேர் உயிரிழந்ததுடன் மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். இவ்வாறான சம்பவங்களில் சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள், குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் மாத்திரமன்றி எதுவித குற்றங்களுடனும் தொடர்பில்லாத அப்பாவிகள் பலரும் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. சோமாலியாவின் மொகஸ்டி அருகே நடந்த விமான விபத்தில் கென்யாவில் பதிவு செய்யப்பட்ட குறித்த சரக்கு விமானத்தில் இருந்த 5 பேர் உயிரிழந்தனர். சரக்கு விமானம் லோயர் ஜீவா பகுதியில் உள்ள டோப்லி நகரத்திலிருந்து ஆப்பிரிக்க யூனியன் படைகளுக்கு பொருட்களை விநியோகித்துவிட்டு திரும்பிச் சென்று கொண்டிருந்த போது மார்ச் 22 சனிக்கிழமை உள்ளூர் நேரப்படி மாலை 5:43 மணியளவில் விபத்துக்குள்ளானதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் மொகஸ்டியிலிருந்து தென்மேற்கே சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவில் விமான விபத்து நிகழ்ந்ததாக சோமாலிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் உறுதிப்படுத்தியுள்ளது. விமானத்தில் 5 பேர் இருந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் துயரகரமாக உயிரிழந்தனர். விமானம் தோப்லியில் இருந்து புறப்பட்டு ஏடேன் அப்துல்லே சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்லும் வழியில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆரம்ப அறிக்கைகளின்படி விமானத்தில் 4 கென்ய நாட்டவர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சரக்கு விமானம் தோப்லியில் இருந்தபோது சனிக்கிழமை இயந்திர கோளாறுகளை சந்தித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் சோமாலி சார்ந்த தரநிலையின்படி அது சரி செய்யப்பட்டதாக அறிக்கைகள் மேலும் தெரிவிக்கின்றன. விபத்து பற்றிய கூடுதல் தகவல்கள் கிடைத்தவுடன் வழங்குவதாகவும் விபத்துக்கான காரணங்களை கண்டறிய அரசாங்கத்துடன் இணைந்து முழுமையான விசாரணை நடத்துவதாக உறுதியளித்ததாகவும் சோமாலிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.